இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் தம்பி சுலட்சன் அவர்களுக்கும் மத பெரியோர்கள் மற்றும் கருத்துரை வழங்கிய பேராசிரியர் கணேசலிங்கம், நண்பர் யதீந்திரா, ஃபாதர் நவி, இந்த மக்கள் மனுவின் கதாநாயகன் பின்னால் உட்கார்ந்திருக்கும் அண்ணன் குகன் அவர்கள் மற்றும் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். மற்றாக்கள் மாதிரி கொஞ்சம் கத்தி பேச எல்லாமே இருக்கு, தொண்டை கொஞ்சம் கஷ்டம். உண்மையிலேயே இங்கு கருத்துரைத்த அனைவருமே நாங்கள் tamil மக்கள் பலருக்கு வாக்களித்து ஏமாற்றப்பட்டோம் என்ற உண்மையை உரத்து கூறியிருந்தார்கள். அந்த வகையிலே நானும் எக்ஸிகூட்டிவ் பிரசிடென்ஷியல் சிஸ்டம், இந்த நிறைவேற்று ஜனாதிபதி ஆட்சி முறை வந்ததன் பின்பு நேரடியாக இந்த நாட்டிலே 6 ஜனாதிபதிகள் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். அதிலே நால்வர் எங்களுக்கு வேண்டப்படாதவர்களாகவும் இருவர் எங்களுடைய உதவியுடனும் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த இருவரது காலத்திலும் குறிப்பாக 94 வெண்புறாவாக எங்கள் முன்னே வந்த சந்திரிகா அம்மையார் அவர்கள் இனப்பிரச்சினைக்கு ஒரு தீர்வாக பிராந்தியங்களில் ஒன்றியம் என்கின்ற ஒரு தீர்வை கொண்டு வந்திருந்தார். அதே போன்று 2015 நெல்சன் மண்டேலாவாக எங்கள் முன் வந்த மைத்திரியின் காலத்திலே நல்லாட்சி என்று கூறிக்கொண்டு பாராளுமன்றத்தை அரசியல் சாசன சபையாக மாற்றி ஒரு தீர்வை கொண்டு வருவதற்கு முயற்சிகள் நடைபெற்றது. ஆனால் அந்த காலத்தில் தான் மாகாண சபை தேர்தல்கள் நடைபெறாமல் இன்று வரை இருப்பதற்கும் காரணமான சட்டமூலமும் கொண்டு வரப்பட்டது.
ஃபாதர் நவி அவர்கள் கூறியது போன்று, நாங்கள் அரசியலை விரும்பாவிட்டால் நாங்கள் விரும்பாதவர் எங்களை ஆள நினைப்பார் என்பதற்கு ஒரு உதாரணம் 2005. நாங்கள் தேர்தலை பகிஷ்கரித்த காரணத்தினால் எங்களை ஆள வந்தவர் நாங்கள் விரும்பாதவர் மட்டுமல்ல, எங்களை ஆண்டவர் மட்டுமல்ல, எங்களை அழித்தவராகவும் வரலாற்றிலே அவரது பெயரை பதிந்து சென்றிருக்கின்றார். நாங்கள் தற்போது இந்த ஜனாதிபதி தேர்தலை இந்த ஆண்டிலே சந்திக்க இருக்கும் போது இந்த தேர்தலை எதிர்கொள்வது எப்படி என்று வடகிழக்கு சிவில் சமூக குழு மக்கள் மனு என்கின்ற அந்த அமைப்பு மக்கள் மத்தியிலே கருத்துக்களை உரைத்து கருத்துக்களை கேட்டு ஒரு பொது வேட்பாளரை, tamil பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணப்பாட்டிலே இவைகள் நடைபெறுகின்றது. இந்த நாட்டின் அரசியல் வரலாற்றிலே நான் நினைக்கின்றேன், எனது அறிவுக்கு எட்டிய வரை எந்த தேர்தலிலாவது இப்படி மக்களின் கருத்துக்களை அறிந்து ஒரு தேர்தலை நாங்கள் சந்தித்த வரலாறு இல்லை. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உறுதியாக இருக்கின்றது ஒரு tamil பொது வேட்பாளர் வேண்டுமென்று. நாங்கள் அந்த கருத்தை ஏற்கனவே வைத்த போது வடகிழக்கில் இருக்கும் அரசியல்வாதிகள், குறிப்பாக ஓரிருவர் முதிர்ச்சியற்றவர்கள், ஓ tamil பொது வேட்பாளர் என்றால் ரணிலுக்கு ஆதரவு கொடுப்பதற்கு, ரணிலை வெல்ல வைப்பதற்கு ஒரு முயற்சி என்கின்றார்கள். நான் ஏற்கனவே கூறியதைப் போன்று நேரடியாக ஜனாதிபதி தேர்தலிலே, கடந்த ஜனாதிபதி தேர்தல்களிலே வென்றவர்கள் யாரும் இந்த ஆண்டு நடைபெற இருக்கும் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுவதற்கு தயாராக இல்லை.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நேரடியாக மக்களினால் தெரிவு செய்யப்பட்டவர் அல்ல என்பது எங்களுக்கு தெரியும். சஜித் பிரேமதாச, அனுரகுமார இந்த மூவரும் தான் தற்போது போட்டி களத்திலே இருப்பதாக எங்களுக்கு தெரிகின்றது. இந்த மூவரை பற்றியும் நாங்கள் நன்கு அறிவோம். மூவரது தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரலை பற்றியும் நாங்கள் அறிவோம். எனக்கு முதல் உரையாடிய அவர் கூறியதை போன்று அனுரகுமார திசாநாயக்க 13வது திருத்தச் சட்டமாக குறைந்தது இந்த நாட்டிலே தமிழர்களது இனப்பிரச்சினையின் ஆரம்ப புள்ளி என்று நாங்கள் கருதும் 13வது திருத்தச் சட்டத்தையே மூர்க்கத்தனமாக எதிர்த்தவர்கள் 88, 89. 2006 நீதிமன்றம் சென்றவர்கள் வடக்கு கிழக்கின் தற்காலிக இணைப்பை கூட பிரிப்பதற்கு. சஜித் பிரேமதாசாவையும் நமக்கு தெரியும். அவரது மனதிலே என்ன இருக்கும் என்பது நமக்கு தெரியும். சோனியா காந்திக்கு என்ன இருந்துச்சோ அதே நினைப்பு அவருக்கு இருக்கும் என்பதும் தெரியும். நல்லாட்சி காலத்திலே 1000 விகாரைகள் வடகிழக்கிலே கட்ட வேணும் என்று கூறியவரும் அவர்தான். ரணில் விக்ரமசிங்கவும் நமக்கு தெரியும், நல்ல நரி என்றும் தெரியும். 80 காலகட்டங்களிலே அவர் என்ன செய்தார் என்றும் தெரியும். ஆனால் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம்? tamil வேட்பாளர், tamil பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி நாங்கள் எதை சாதிக்கப் போகின்றோம் என்று கேட்கின்றோம். tamil வேட்பாளர்கள் ஏற்கனவே இருவர் போட்டியிட்டிருந்தார்கள். ஒன்று சிவாஜிலிங்கம் 82 நான் நினைக்கின்றேன் குமார் பொன்னம்பலம். இவர்கள் பொது வேட்பாளர்கள் இல்லை, இவர்கள் tamil வேட்பாளர்கள். தங்களை தாங்களே வேட்பாளர்களாக உருவாக்கி கொண்டு ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டவர்கள். ஆக குறைந்த சில வாக்குகளைத்தான் அவர்களால் பெற முடிந்தது. நாங்கள் கதைப்பது tamil பொது வேட்பாளரை, tamil தேசிய பரப்பிலே இருக்கும் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும். சமூக கட்டமைப்புகள் அனைத்தும் வடகிழக்கிலே ஒன்றிணைய வேண்டும். ஒன்றிணைந்தால் நான் எனக்கு முதல் உரையாடிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிறுநேசனது கருத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு வேட்பாளர் புத்திஜீவியாக அல்லது பல பட்டங்களை பெற்றவராக இருக்க வேண்டும் என்றில்லை. tamil தேசியம் 2004 பாராளுமன்ற தேர்தலிலே tamil தேசியம் எப்படி உருப்பட்டு ஒற்றுமைப்பட்டு 22 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொடுத்ததோ அதை போன்று ஒரு தும்புத்தடியை வைத்தால் கூட விலை போகாதவராக இருக்க வேண்டும். நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை தெரிவு செய்துவிட்டு இறுதியிலே அவர் விலை போவாராக இருந்தால் எங்களது நிலைமை என்னவாக இருக்கும்? அல்லது நாங்கள் ஒற்றுமையாக அனைத்து கட்சிகளும் சமூக மட்ட அமைப்புகளும் ஒன்றாக இணைந்து ஒரு வேட்பாளரை நிறுத்தி 10 லட்சத்திற்கு மேல் வடகிழக்கிலே tamil வாக்குகள் இருக்கின்றதென்றால் குறைந்தது 7-8 லட்சம் வாக்குகளையாவது நாங்கள் பெற வேண்டும். அப்படி அல்ல 1 லட்சமோ 50,000மோ அல்லது சிவாஜிலிங்கம் மாதிரி 12,000 வாக்குகளோ நாங்கள் பெற்றால் எங்களை இன்று மதிப்பவன் கூட நாளை மதிக்க மாட்டான். எனவே tamil பொது வேட்பாளர் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இருக்காது. ஏனென்றால் கடந்த காலங்களை எடுத்துக்கொண்டால் 70ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் வரை அகிம்சை போராட்டத்துடன் தொடர்புபட்டு ஆசனங்களுக்காக ஆசைப்பட்டு நடைபெற்ற தேர்தல்கள். 77ஆம் ஆண்டிற்கு பிறகு நடைபெறுகின்ற ஒவ்வொரு தேர்தலும் நாங்கள் மக்களது ஆணையை கேட்டு எங்களது உரிமை போராட்டத்திற்காக பெறுகின்ற தேர்தல். ஏன் 72ஆம் ஆண்டு ஸ்ரீமாவோ அந்த சட்டத்தை, குடியுரிமை சட்டம் கொண்டு வரும்போது தந்தை செல்வா ரிசைன் பண்ணி இந்த சட்டத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை நிரூபிப்பதற்காக காங்கேசன்துறையிலே அந்த பாராளுமன்ற உறுப்புரிமையை ராஜினாமா செய்து மீண்டும் போட்டியிட்டு இந்த மக்கள் ஆணையை நிரூபித்த வரலாறும் எங்களிடம் இருக்கின்றது. 77இலே வடகிழக்கிலே தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்த அத்தனை தொகுதிகளிலும் கல்குடாவை தவிர, கல்குடாவில் வெறும் 540 42 வாக்கால சம்பந்தமூர்த்தி அண்ணன் தோத்தவர். தமிழீழத்திற்காக மக்கள் ஆணை கொடுத்தார்கள். இன்றும் நாங்கள் எதை சாதிக்கப் போகின்றோம் என்பது அல்ல, நாங்கள் ஒன்றாக இருக்க போகின்றோமா? எங்களது பலத்தை, எங்களது ஒற்றுமையை இந்த தேசத்திற்கும் சர்வதேசத்திற்கும் காட்டப் போகின்றோமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. தந்தை செல்வா காலத்தில் அகிம்சை போராட்டம் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கவில்லை. அண்ணன் அமீரண்ணனின் காலத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். இந்த நாட்டிலே இந்திரா காந்தியுடன் மிக நெருக்கமான உறவை வைத்திருந்தார். ஆனாலும் எதுவும் கிடைக்கவில்லை. போராட்ட காலங்களிலே வடக்கு கிழக்கிலே பெரும் பகுதிகளை எங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தோம். ஆனால் இறுதியில் எதுவும் கிடைக்கவில்லை. இன்றும் நாங்கள் ஒன்றாக இருந்து 7 லட்சம் வாக்கு எடுத்தும் ஜனாதிபதியாக வரப்போறதில்லை. ஆனால் நாங்கள் எங்களது இலக்கை நோக்கி நகர்கின்றோம். இந்த நாட்டிலே ஒரு tamil மக்கள் கூட்டம் அடிமைகளாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை சொல்வதற்கும் இந்த தேசத்திற்கும் சர்வதேசத்திற்கும் வெளிப்படுத்துவதற்கும் இந்த தேர்தல் ஒரு காரணமாக அமையலாம். அதற்கு பின்பும் எதுவும் கிடைக்காமலும் போகலாம். ஆனால் இது எங்களுடன் இந்த சந்ததியுடன் இல்லாமல் அடுத்த சந்ததிக்கு அது செல்ல வேண்டும். எனவே எங்களுடைய எண்ணமும் ஒரு tamil பொது வேட்பாளரை நாங்கள் அனைவருமே இணைந்து நிறுத்த வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை என்பதை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.